Hi hello, this is Vino from Naanga Naalu Peru. இன்னைக்கு ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் பரபரப்பாக நான் என்னென்னலாம் வேலை பார்த்தேன் அப்படின்றது ரொம்ப ஷார்ட்டான ஒரு வீடியோ தான் இது. நான் வந்து கொஞ்சம் மளிகை சாமானும் காய்கறி இதெல்லாம் வந்து வீட்டில் இல்லை. ஸோ இதெல்லாமே வாங்கணும் அப்படின்றதுக்காக தேவையான பொருள்லாம் என்னென்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு கடைக்கு போயிட்டு, ஸோ எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மொத்த விலை கடையில் வந்து நான் வந்து வாங்க ஆரம்பித்தேன். ஸோ எல்லாத்தையும் வாங்கிட்டு அதெல்லாமே பேக் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து இது வாங்குறதுக்குள்ளே ஓகே போகிற வழியில் இந்த கடையில் இது வாங்கணும், அந்த கடையில் அது வாங்கணும். நம்ம லேடிஸ் எல்லாருமே நார்மலாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் அவங்க அவங்களோட மைண்டுக்குள்ளே அடுத்து என்ன வேலை செய்யணும், இதை எப்படி பண்ணலாம், இந்த டைம்குள்ளே இது எப்படி முடிக்கலான்ட்டு ஒரு பெரிய கால்குலேஷன் போய்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி எத்தனை பேருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் போகிற வழியில் வந்து சிக்கன் வந்து வாங்கிட்டேன். மதியம் வந்து பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு வீட்டில் ஒரு சில வேலைகளை பார்த்துட்டு அப்புறம் ஒரு லெவன் லெவன் தேர்ட்டி போல் கடைக்கு போயிட்டு வந்துட்டு திரும்பி பசங்களுக்கு வந்து மதியம் ஸ்கூல் வைக்கிறாங்களா, மதியம் ஸ்கூல் வைக்கிறது இருக்கிறதுல ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அதுக்கப்புறம் வந்து சிக்கனையும் வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து போயிட்டு காய்கறி கடைக்கு போயாச்சு. ஸோ ஒரு வாட்டி ஒரு ஒரு பொருளுக்காக அப்பப்போ போகாமல் என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு என்னென்ன சமைக்க போகிறோம் அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாளுக்குன்னு தேவையானதை மொத்தமாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நான் எப்பயுமே அப்படி தான் பண்ணுவேன். எல்லாத்தையும் வாங்கிட்டு படியில் வந்து சுத்தமாக ஏற முடியல. ஏன்னா சரியான வெயில். நம்ம வந்து பைக்கில் தான் போயிருந்தாலுமே அந்த வெயில் வந்து தாங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ நிறைய வெளியே போகிறீங்க அப்படின்னா தண்ணி நிறைய கொண்டு போங்க, தண்ணி குடிச்சிக்கிட்டே இருங்க, அது ஓரளவுக்கு நமக்கு எனர்ஜியாக இருக்கும். வீட்டுக்கு வந்துட்டு கை கால்லாம் கழுவிட்டு ஸோ பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பக்கம் பிரியாணி ரெடி பண்ணி குக்கரில் வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து கப் கேக் வந்து பசங்களுக்காக ஸ்நாக்ஸ்க்காக ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த ரெண்டு மெனுமே வந்து ஹேனி வந்து பிரியாணி கேட்டால், பெவின் வந்து கப் கேக் கேட்டார். ஸோ அவங்களுக்காக நம்ம செஞ்சது. ஏன் நான் அப்படி செய்வேன் அப்படின்னா, அந்த மதியம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கே கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் போகிறாங்க. வீட்டில் ஃபுல்லாக இருந்துட்டு திடீர்னு எழுந்துங்க, குளிங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவங்களுக்கு பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸோ பிடிச்ச ஒரு லஞ்சோ இருந்துச்சுன்னா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணியாச்சு, அவங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் போட்டு குளிக்க வச்சு ரெடி பண்ணி கப் கேக் அதுக்குள்ளே ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அவங்களுக்கு சாப்பாடு எல்லாத்தையும் ஊட்டி விட்டுட்டு பாப்பாவுக்கு வந்து தலைவாரி விட்டுட்டு இருந்தேன். ஸோ என்னோட கேமரா கே கேமராவில் வந்து ஆங்கிள்லாம் அப்படி இப்படி மாறி இருக்கும். ஏன்னா எடுத்தது ஃபுல்லாகவுமே ஹேனியும் பெவினும் மட்டும்தான். அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து எனக்கு இந்த வீடியோ வர்றதுக்கு பெரிய உதவியாக இருந்தாங்க. பெவின் சார் எடுத்துகிட்டு இருந்தார், ஜெஷுவும் வந்துட்டார். ஏன்னா ஆட்டோ இங்கேருந்து போகன்றதுனால எங்கள் அண்ணன் பையனும் அங்கேருந்து கிளம்பி ரெடியாகி இங்கே வந்துட்டார். ஸோ மூணு பேரையும் கிளப்பி ரெடி பண்ணிவிட்டு ஸோ அவங்களுக்கு தேவையானது எல்லாமே பேக் பண்ணிவிட்டு ஜெஷுக்கும் கொஞ்சம் வந்து பிரியாணி, அவருக்கு பிரியாணின்னா கொஞ்சம் பிடிக்கும், ஸ்பெஷலாக அத்தை செய்கிற பிரியாணி அவருக்கு பிடிக்கும். ஸோ அதையும் வந்து அவருக்கு ஒரு ரெண்டு வாய் ஊட்டி விட்டுட்டு அத்தை சூப்பராக இருக்கு அத்தை அப்படின்னாரு. எல்லாரையும் ரெடி பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு பவுடர்லாம் அடிச்சுட்டு ஸோ எல்லாரையும் வந்து ஆட்டோவில் கூப்பிட்டு போய் விடுறதுக்காக கிளம்பியாச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.